நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றங்கரையில் சுமார் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஆற்றுப்பாலம் உள்ளது. பல உயிர்களை காவு வாங்கிய பழைய ஆற்றுப் பாலத்தை இடித்தகற்ற உடனடி உத்தரவு பிறப்பித்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கிராம மக்கள் நன்றி. கிருஷ்ணகிரி மாவட்டம் சாம்பல்பட்டி அருகே உள்ள பசந்தி கிராமத்தில் இருந்து சுங்கமணி நகர் வரை செல்லக்கூடிய 2 கிலோமீட்டர் நீளமுள்ள 5 வருடமாக பழுதடைந்த சாலையை சீரமைத்து கொடுக்கும்படி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க கிராம மக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் நூல அள்ளி ஊராட்சியில் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாத காரணத்தால் பொதுமக்கள் பயன்படுத்தும் சிமெண்ட் சாலை சேரும் சகதியுமாக மழை நீர் தேங்கி சாலையில் பாசி படர்ந்து கொசுக்கள் உற்பத்தி அதிகரித்து சுகாதாரமற்ற சூழல் நிலவி வருகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கல்லூரி மாணவரை துன்புறுத்திய நபர்கள் மீது வழக்கு. அதியமான் கோட்டை காவல்துறையினரின் அதிரடி. தர்மபுரி மாவட்டம் ஒட்டப்பட்டியில் உள்ள அரசு விடுதியில் 3ஆம் ஆண்டு கல்லூரி மாணவர் ஒருவர் ஹெட்போன் திருடியதாக கூறி சக மாணவர்களால் இரவு முழுவதும் அடித்து துன்புறுத்தப்பட்டார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவர் அதியமான் கோட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் 17 மாணவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 3 சிறுவர்களை காவலர்கள் தேடி வருகின்றனர். நான் தனி ஆள் இல்லை, நாகையில் விஜய் பேச்சு. முதல்வர் அவர்களே, உங்கள் மிரட்டலுக்கு எல்லாம் பயப்பட மாட்டேன். நான் தனி ஆள் இல்லை, மாபெரும் மக்கள் சக்தியின் பிரதிநிதி. இந்த போர் முழக்கம் தொடரும். பூச்சாண்டி வேலை வேண்டாம், மோதி பார்ப்போம். அடக்குமுறை விளையாட்டு வேண்டாம். சிஎம் சார் கேட்டுச்சா? சிஎம் சார் வயரை கட் பண்ணுறாங்க. பிரதமர் வந்தால் இத்தனை கட்டுப்பாடுகள் இருக்குமா? பிரசாரம் சென்றால் மின்தடை செய்கின்றனர். ஸ்பீக்கர் வயரை கட் பண்ணுறாங்க. மக்களை பார்த்து சிரிக்கக்கூடாது, மக்களை பார்த்து கையசைக்கக்கூடாது என கட்டுப்பாடுகள். எங்களுக்கு மட்டும் அதிக கட்டுப்பாடுகள் விதிக்கிறார்கள். சனிக்கிழமை பிரசாரம் ஏன்? யாருக்கும் எந்த பிரச்சனையும் பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் சனிக்கிழமை பிரசாரம். நாகையில் விஜய் பேச்சு. ஆதார் தகவல்களை இனி போனிலேயே புதுப்பிக்கலாம். ஆதார் அட்டைதாரர்கள் ஸ்மார்ட் போனிலிருந்தே தங்கள் விவரங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கான யாதார் செயலி விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த செயலி மூலம் பிறந்த தேதி, முகவரி, தொலைபேசி எண் போன்ற தனிப்பட்ட விவரங்களை ஆதார் மையங்களுக்கு செல்லாமல் இருந்த இடத்திலிருந்தே ஸ்மார்ட் போன் மூலம் புதுப்பிக்க முடியும். AI தொழில்நுட்பம் மூலம் தகவல்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது.
வால்பாறையில் இ-பாஸ் நடைமுறை. ஊட்டி, கொடைக்கானலைப் போல் வால்பாறையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இ-பாஸ் நடைமுறையை அமல்படுத்த தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வால்பாறை செல்லும் வாகனங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகிறதா என சோதனை நடத்த வேண்டும் சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு. உடற்கல்வி ஆசிரியர் பணியிடத்துக்கான கட்டுப்பாடு தேவையற்றது, மதுரை உயர் நீதிமன்றம் கருத்து. மதுரை பள்ளிகளில் குறைந்தது 250 மாணவர்கள் இருந்தால் மட்டுமே உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் அனுமதிக்கப்படும் என்ற பள்ளிக் கல்வித்துறையின் கட்டுப்பாடு தேவையற்றது என மதுரை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. H-1B visa வருடாந்திர கட்டணத்தை பல மடங்கு உயர்த்திய ட்ரம்ப். அமெரிக்காவில் H-1B விசாக்களுக்கான வருடாந்திர விண்ணப்ப கட்டணத்தை $1 லட்சமாக ரூபாய் 88 லட்சம் உயர்த்தி அதிபர் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. வேலைவாய்ப்புகளை அமெரிக்கர்களுக்கே தக்கவைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர் விளக்கம்.